அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒருவருக்கு உதவி செய்கிறதன் மூலிமா அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடியவங்க யார் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தான். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். இது வந்து ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்குரிய சின்னம் பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள். அந்த இரட்டையர்கள் என்பதனால இரண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரண்டு விதமான தொழில் கூட ரெண்டு வைத்திருப்பாங்க. இந்த தொழில் இல்லைன்னா அந்த தொழில், இதில் லாபம் இல்லைன்னா அதில் பண்ணலாம். ஒரு பிரச்சனையுமே இரண்டு விதமான முடிவுகள். இந்த முடிவு கரெக்டாக இல்லை அப்படின்னா இன்னொன்று ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதிதாக நிறைய விஷயங்கள் புதிது புதிதாக யோசிக்கக்கூடியவங்க அப்படின்னா இவங்களை சொல்லலாம். ரொம்ப அனுபவசாலிங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி போய் உதவி செய்வாங்க. அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸே. அதே தான் இவங்களுக்கு மைனஸாகவும் பெரும்பாலும் அமைஞ்சிரும். ஏன்னா இவங்க ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிகம் வந்து யாரும் இவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். இவங்களுக்கு கல்வி மீது ஒரு ஆர்வம் இருக்கும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு டிகிரி 2-3 டிகிரி வாங்கியிருக்கக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா புதன் ராசி அதிபதி என்பதனால ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. கலை ரசனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு கலையில் வல்லுநராக இருக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ரொம்ப அமைதியான சுபாவம், எதையுமே உடனே கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட ரொம்ப சாமர்த்தியமாகவும் ரொம்ப அன்பாகவும் பேசக்கூடியவங்க. சுயமாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்க மாட்டாங்க. அது அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே போய் உதவி கேட்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பழகுவாங்க. நண்பர்கிட்டையும் உறவினர்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப நல்லா பழகுவாங்க. இருந்தாலும் யாருக்கிட்டையும் போய் உதவின்னு கேட்கறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பேசும்போது ரொம்ப கேலி கிண்டலாக நகைச்சுவையாக பேசுவதெல்லாம் வல்லவர்கள் அப்படின்னு இந்த மிதுனராசி அன்பர்களை சொல்லலாம். நிறைய நண்பர்கள் வைத்திருப்பாங்க. இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறதோட வெளியில் அதிகம் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இவங்களுடைய உடை நடை உடை பாவனையே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சிவந்த நிறமுடையவங்களாக இருப்பாங்க. அளவான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய முகமே பார்த்திங்கன்னா ஒரு சிரித்த முகம் இவங்களுடைய முகமே இருக்கும். இனிமையாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுவாங்க. அதே மாதிரி பிடிக்காத ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப சுறுசுறுப்பாக தேனீக்கள் போல் ரொம்ப சுறுசுறுப்பாக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று கணக்கு போடுறதோ, ஏதாவது ஒரு வேலை செய்கிறதோ, அப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துட்டு, அவங்களுடைய இயல்பான குணங்கள் இப்படி தான் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் மாத தொடக்கத்திலேயே பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் குடும்பத்தில் குதூகலமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கொள்கை பிடிப்போடு இந்த டைம் செயல்படுவீங்க. தடைப்பட்டு வந்த காரியம் எல்லாமே தானாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. சர்ப்ப கிரக வழிபாடு சிறப்பான மகிழ்ச்சியை தரும். அதனால் சர்ப்ப கிரக வழிபாடு நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு முறையாவது ஏதாவது பக்கத்தில் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட உள்ளது. பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டாலும் ஒரு வழியில் நன்மை நிறைந்த ஒரு மாதமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களுடைய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பல முறை பாகப்பிரிவினை செய்யலாம் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணி அதையெல்லாம் சரியாகாமல் தடைப்பட்டு நின்னது இப்போ நடைபெற ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனை இப்போ வந்ததுனாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவுல கூட அரசல் புரசலாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்திருக்கும். அதையெல்லாம் நீ மாறி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ணன் தம்பி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அண்ணன் தம்பிக்காகவும் தம்பி அண்ணனுக்காகவும் ஒத்துழைப்பாக இருப்பீங்க. நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனம் வாங்கி நல்லா நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதுலேயும் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்திருக்கும். நம்ம ஒரு நீட்டாக ஒரு கார் வாங்கலாம், அதெல்லாம் நம்ம பயணிக்கலாம், ரொம்ப தூரம் பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை உங்களுடைய மனதில் ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அந்த ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாகிறதுனால கொஞ்சம் அதிகம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் மனக்கவலை கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்துடும். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ரக நிவர்த்தி ஆக இருக்கிறதுனால, அதுவும் ரொம்ப பலமாக உட்காந்துருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலம் பெறும்போது இந்த நேரம் உத்தியோகத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. எனக்கு இந்த மாற்றம் வேணும்னா மாற்றம் வேணும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருப்பீங்க. மனம் தெளிவோடு இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தெளிவாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. இதுனா வரையிலும் வேலையில் இருந்தவங்க, வேலையில் போய் கூலியாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களாம் சொந்த தொழில் செய்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த கட்டிடம் கட்டி குடிபெயர்வதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைமு செய்யுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கூடி வரும். வாங்கிய இடத்த விட்டுட்டோம், வித்துட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி அந்த இடத்தையே வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி வீடு கட்டுவதற்கான யோகமும் இந்த மாதத்தில் அமையும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடுலேருந்து நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு கல்வி பயிலக்கூடிய ஒரு யோகமும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது. மாசி மாதம் 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கும் இந்த நேரம் அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சமாவது மருத்துவ செலவுகள் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தூக்கத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏதாவது ஒரு வேலையை நேரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால மன அழுத்தம், மனபாரம் போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க. உறவினர் வகையில் கூட ஏதாவது மனம் கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு தகவல் இந்த டைமு வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குலதெய்வ பிரார்த்தனை, உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும் என்றாலும் கூட கொஞ்சம் கவனமாகவும் சிந்தித்தும் செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நிதி பற்றாக்குறை அதிகமாக வர்றதுனால நிம்மதி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். புதிய வாகனம் வாங்குறதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். பெற்றோர்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். எந்த காரியமான இருந்தாலுமே கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். போராடி வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக. குறிப்பாக முக்கிய பொறுப்புகள் வந்து இந்த டைமு கிடைக்கும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் செயல்படாமல் நீங்களாக பொறுமையாக உக்காந்து யோசித்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான தீர்வு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே அடுத்தவங்க சொல்கிறத நம்பி நீங்கள் இறங்கவே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வில்லங்கங்களையும் இந்த டைம் உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
உத்தியோகத்தில் உள்ளவங்க சக பணியாளர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே மறதி போன்ற பிரச்சனைகள் இந்த டைம் அதிகமாகும். அது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் மறதி அதிகமாக வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 30 நாளும் குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். Thank you.